நீங்க வந்து ஜூனியர் சூப்பர் ஸ்டார்னுடைய ஒரு பாடகி இல்லையா? ஸோ பல மேடைகளை உங்களுக்கு வந்து அந்த Selangor junior star super star வந்து அமைச்சு கொடுத்துருக்கு. ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய பிள்ளைங்க போட்டியிலெல்லாம் கலந்துக்கணும்னா அவங்க எதுலெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
போட்டியில் கலந்துக்கிறவங்கலாம் எனக்கு தெரிஞ்சு ப்ராக்டிஸ் ரொம்ப இருக்கணும். டெய்லி கீபோர்டு வச்சு ஸ்ருதி பிடிச்சி பாடுற அந்த இது ரொட்டீன் இருக்கணும் மேக்ஸிமம். அண்ட் மெயின் இம்பார்ட்டன்ட்லி சுடு தண்ணி குடிக்கணும். அது இன்னும் தொண்டையை இன்னும் நல்லா வச்சுக்கும். ஸோ பாட சூதிங்காக இருக்கும்.
ஐஸ்கிரீம் சாப்பிடலாமாமா?
இல்லை, ஆக்சுவலி அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
இவங்க வீட்டில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்களா இல்லையா? நல்லா சாப்பிட்றாங்க.
இல்லை, சாப்பிடுவேன், ஆனால் அந்த பாடுறதுக்கெலாம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி இல்லை.
பாடுறதுக்கு முன்னால மட்டும் சாப்பிடாதீங்க, பின்னால தான் ஐஸ்கிரீம் காரர் நிற்கிறாரு பாவம்.
ஆமாம்.
அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் சொல்லிருங்க எங்களுக்கு. ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
Thank you.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த கடைசி நாலு வார்த்தை இருக்குல்ல, இதை சொன்னாலே முருகன் வந்துருவாராம். அப்படி முருகப்பெருமான் அருளிய அவருடைய அருளை பார்த்து இங்கே வந்திருக்கக்கூடிய பக்த மெய்யன்பர்களுக்கு இங்கே களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பின்னால பார்த்தீங்கன்னாக்கா உட்காரத்துக்கு நாற்காலியெல்லாம் போட்டிருக்காங்க. நீங்க வந்து போய் இளைப்பாரி கொள்ளலாம். இங்கே வந்து உங்களுக்காக நல்ல நல்ல பக்தி பாடல்களை வழங்கி கொண்டிருப்பது பயணம் தொடரும் குழுவினர். இந்த பிள்ளைங்களை வந்து பயிற்சி பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறது ஹவுஸ் ஆஃப் இசை ஹெரிட்டேஜ். இந்த பள்ளிக்கூடம் வந்து பல பள்ளிக்கூடங்களோடு இணைந்து பிள்ளைகளை மலாக்கா, பாடிக்சன், சிரம்பான் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து இங்கே கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களோட சைஸை பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக இருக்கும். அதாவது மூர்த்தி வந்து சிறுசு கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி பாடலெல்லாம் பலமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல வந்து மாரியம்மா என்ற பாடல பிள்ளைங்க எவ்வளவு அழகா பாடினாங்க. அதுக்கு முன்னால செல்லாத்தான்ற பாட்டை பாடும்போது எனக்கே அப்படியே மெய் சிலிர்த்து போனது. இப்படிப்பட்ட நல்ல நல்ல பாடகர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மேடைக்கு வந்து நல்ல பலத்த சப்போர்ட்டா இருக்கிறது வந்து டூன் சந்தோஷா. அந்த டூன் சந்தோஷா தான் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுக்காக நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் நீங்க இருக்கிறாரு வைபி டாக்டர் குணராஜ் தான் இன்னைக்கு இந்த பிள்ளைகள் இந்த மேடையில பாடுறதுக்கு காரணம். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுத்து விடலாம். வைபியின் தலைமையில தான் வந்துட்டு கிளீன் தைப்பூசம் என்ற ஒரு தைப்பூசம் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நேர்த்தியாக முறையாக தைப்பூசத்தை கொண்டாடுவோம்னு கல் கடந்த பதினோரு ஆண்டுகளாக வலியுறுத்திக்கிட்டே வராங்க. குப்பை கூலங்களை தயவு செஞ்சு எல்லா இடங்கள்லையும் போடாதீங்க, குப்பை தொட்டியில போடுங்க. குப்பை தொட்டி கிடைக்கலன்னா பரவாயில்ல, நீங்க கண்டிப்பா கையில ஒரு பேக் எடுத்துட்டு வந்திருப்பீங்க. அந்த பேக்ல போட்டு திருப்பி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த குப்பையை போட்டுருங்க.
மற்ற விஷயங்களை செய்யாதீங்க, நல்ல மடி உடுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த தைப்பூசம் டாஸ்க் ஃபோர்ஸ் நம்மளுக்கு பதினோரு ஆண்டு காலமாக வலியுறுத்திட்டு வராங்க. சரி, தொடர்ந்து பாடலை கேட்கலாமா? இப்பதான் பக்த மெய்யன்பர்கள் இந்த பக்கமா காத்தடிச்சு வந்திருக்கிறீங்க, அதனால தொடர்ந்து பாடலை கேட்டு விடலாம். இந்த பாட்டு வந்து திருவிளையாடல் படத்துல இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த பாட்டை கேட்டாக்கா அப்படியே மெய் மறந்து போகும். இந்த பாடலை நமக்காக வழங்கக்கூடிய பாடகரும் கீர்த்தி பெருசான நம்மளுடைய அபிஷேக பிரியன், அபிஷேக பிரியனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுத்து விடலாம். இதோ பாட்டும் நானே பாவமும் நானே.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் மொழி நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் மொழி நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. கூத்தும் இசையும் கூத்தின் புரையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. கூத்தும் இசையும் கூத்தின் புரையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் மொழி நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, என் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, வருவாய் மனிதாவும் ஆடவம் பெரிதா, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, வருவாய் மனிதாவும் ஆடவம் பெரிதா, ஆளவாயனோடு பாட வந்ததொரு பாடுவாயே நீ மூட வந்ததொரு பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் மொழி நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. சற்றிக்க ரிக ரிக ரிகரி சனி தபரி சரி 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 சனி தப ம கொரி சம கரி ப ம க த ப ம கரி த க ப ம த ப ப ப த நி ச. தெத்தரிக்கிடத்துக்கு தெரிக்கிடத்துக்கு தான் திந்தா ஜுமக்கு ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜன ஜுமக்கு ஜுமக்கு திந்தா திந்தா ஆ ஜுமக்கு ஜுமக்கு.
திம் த தித்த சகரி க சரி நி ரி சரி நி ச த த ரி ச நி த ப ம ப த நி ச ரி. தரி தரி த ஜொடு ஜொடு தரி த திமி தங்கடு கிடத்துக்கு திங்கடு கிடத்துக்கு தொங்கடு கிடத்துக்கு த கரி ம கரி சரி க த ஜம் த ஜம் த தரி கிடத்துக்கு த நி சரி க ம தரி கிடத்துக்கு த கரி ச தரி கிடத்தா பதனி திருக்கிடத்தை சகரி ரி ரி மக க க ப ம ம ம த ப ப ரி ம க ப ம த ப நி த ச நி ரி ச க ரி ம க ரி க ரி ச நி ச ச க ரி ச நி ரி ச ரி ச நி த த ரி ச நி த ரி ச நி த ப ரி பம் ப த ப ப க ப ப த ச நி த ப த ரி ச க ரி ச நி ரி ச ரி ம க ரி க க ம க ரி க ச க ரி ச நி ரி த ரி ச நி த ச நி த ப ம ப ச ச நி த ப ப ப ரி ரி ச நி த ப ப க க ரி ச நி த ரி ச ரி க ரி க ம க ம க ரி ச க ரி க ரி ச ரி த ரி ச ரி ச ரி ரி ச நி த ம க ரி ச நி த ப ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி பாட்டும் நானே பாவமும் நானே.